அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். Part A Tamil eligibility டெஸ்ட்டில் பத்தாம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்திலிருந்து அலகு மூணில் முக்கிய வினா மற்றும் விடைகளை இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம ஜிகேவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்டாக இனிமேல் அடுத்தடுத்த வீடியோக்களில் நிச்சயமாக ஜிகேவில் வந்து நைன்த் யூனிட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எயித்து செவன்த்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கிறேன். பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? விடை தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதுவும் நமக்கு ஏற்கனவே ஒரு முறை வந்து கேட்டிருந்தாங்க. இரண்டாவது வினா, காலில் அணியும் அணிகலனை குறிப்பது எது? விடை கிண்கிணி. காலில் வந்து நம்ம அணியிறது வந்து கிண்கிணியும் சிலம்பும் அணிவோம். இதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். குண்டலம் குழை அப்படிங்கிறது காதில் அணிவது, சுட்டி அப்படிங்கிறது நெற்றியில் அணிவது, சூழி அப்படிங்கிறது தலையில் அணிவது. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். காசிக்காண்டம் என்பது? விடை காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டுச் சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கின்றது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை. விடை இன்மையிலும் விருந்து. இன்மையிலும் விருந்து புறநானூறு. அதையும் நம்ம சேர்த்து ஞாபகம் வச்சுக்கலாம். நன்மொழி என்பது? விடை பண்புத்தொகை. பின் குறிப்பிட்ட பின் குறிப்பிட்டவருள் யாரை விருந்தினர் என அழைப்பது மிக பொருந்தும்? விடை முன்பின் அறியாதவர். விருந்தே புதுமை என்று விருந்தினருக்கு விளக்கமளித்தவர் யார்? விடை தொல்காப்பியர். மோப்பக் குழையும் அனிச்சம் என்ற குறள் எடுத்துரைப்பது? விடை விருந்தோம்பல். விருந்தெதிர்கோடலும் இழந்த என்னை என்று வருந்தியவர்? விடை கண்ணகி. விருந்தெதிர்கோடலும் இழந்த என்னை என்று வருந்தியவள். விடை கண்ணகி.
கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர்? விடை கம்பர். இதிலே நமக்கு இரண்டு வினாக்கள். இந்த விருந்தும் ஈகையும் அதுவும் நமக்கு ஏற்கனவே ஒரு முறை கேட்டிருந்தாங்க. கல்வியும் செல்வமும் விருந்தும் ஈகையும் கம்பர். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுள்ள நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று செயங்கொண்டார் குறிப்பிடுவது? விடை முகமலர்ச்சி. முகமலர்ச்சி. இதுவுமே நமக்கு ஏற்கனவே ஒரு செஷனில் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க பார்ட் ஏவில். ஜெயங்கொண்டார் எழுதிய நூல்? விடை கலிங்கத்து பரணி. உலகம் நிலைத்திருப்பதன் காரணமாக புறநானூறு கூறுவதை தேர்ந்தெடுக்க. விடை தனித்து உண்ணாமை. அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் என்று கூறும் நூல்? விடை நற்றிணை. குறள் உணங்கு விதைத்தினை உறழ்வாய்ப் பெய்து இவ்வடியில் புறநானூறு குறிப்பிடும் பண்பு இன்மையிலும் விருந்தோம்பல். தலைவன் தனது கருங்கோட்டுச் சீறியாழை பணயம் வைத்து விருந்தளித்த செய்தி இடம்பெறும் நூல் நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம், இது வந்து புறநானூறு. விருந்தளிக்க தானியமில்லாததால் விதைத்துவிட்டு வந்த விதை நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தவர் யார்? இச்செய்தியை குறிப்பிடும் நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை இளையான்குடி மாறநாயனார் பெரிய புராணம். நெய்தல் நிலத்திற்கேற்ற உணவு வகையை தேர்ந்தெடுக்க. விடை குழல் மீன் கறி. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று குறிப்பிடும் நூல் குறிப்பிடுபவர் யார்? விடை கொன்றைவேந்தன் ஔவையார். கூற்று: விருந்து புரப்பது குறைந்ததால் சத்திரங்கள் பெருகின. சரிதான். காரணம்: கால மாற்றத்தில் புதியவர்களாகிய விருந்தினரை அழைத்து உணவிடுவது பெருகியது. அது வந்து தவறு. கூற்று தான் சரி, காரணம் தவறு. தமிழர் வீடுகளின் முன்புறம் திண்ணையையும் அதில் திண்டும் வைத்து கட்டியதன் காரணம் புதிதாக வருவோர் இரவில் தங்குவதற்கு.
அமெரிக்காவின் மின்னசோட்டா தமிழ்ச்சங்கம் ஆண்டுதோறும் கொண்டாடி வரும் விழா வாழை இலை விருந்து விழா. இட்டதோர் தாமரைப்பூ இதழ்விரித்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும் என்னும் பாடலில் பாரதிதாசன் குறிப்பிடுவது விடை பகிர்ந்துண்ணுதல். காலின் ஏழடி பின் சென்று என விருந்தினரை வழியனுப்பும் முறையை குறிப்பிடும் நூல். இதுவும் முக்கியமானதுதான். விடை பொருநராற்றுப்படை. திருக்குறளில் விருந்தோம்பல் அதிகாரம் இடம்பெற்ற இயல் விடை இல்லறவியல். இதுவும் முக்கியமானது பாருங்க, பொறுத்துக்களை கொடுத்துருக்காங்க. விருந்தே புதுமை தொல்காப்பியர். மோப்பக் குழையும் அனிச்சம் திருவள்ளுவர். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் ஔவையார். விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் விடை இளங்கோவடிகள். விருந்தோம்பல் பற்றிய பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் காணப்படுமிடம் விடை சிதம்பரம். ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? விடை முகமன். முத்துக்குளிக்கும் நகரம் விடை கொற்கை. அதிவீரராம பாண்டியன் எழுதாத நூலை தேர்ந்தெடுத்து எழுதுக. எழுதாத நூலை நறுந்தொகை, வெற்றி வேற்கை, காசிக்காண்டம்லாம் வரும். இதில் குறுந்தொகை தான் அதில் வராது. அதிவீரராம பாண்டியனின் பட்டப்பெயர் விடை சீவலமாறன். திருக்கருவை அந்தாதி என்னும் நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன். இதுவும் முக்கியமானது தான். முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசியினொடு கடும்பசி ஆகும் என்று விருந்தளிப்பவரின் முகமலர்ச்சியை கூறும் நூல் விடை விவேக சிந்தாமணி. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர் விடை குமரகுருபரர். பண்டி என்ற சொல்லின் பொருள் விடை வயிறு. காது மசைந்தாட என்னும் சொல்லை பிரிக்கும் முறை காதும் கூட்டல் அசைந்து கூட்டல் ஆட. பிள்ளைத்தமிழ் எத்தனை வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று? விடை தொன்னூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. சிலம்பு காலில் அணிவது, அரைநாண் இடையில் அணிவது, சுட்டி நெற்றியில் அணிவது, குழை காதில் அணிவது.
பிள்ளைத்தமிழ் எத்தனை பருவங்களை கொண்டது? விடை பத்து. பிள்ளைத்தமிழில் ஒரு பருவத்திற்கு எத்தனை பாடல்கள் பாடப்படும்? விடை பத்து. பிள்ளைத்தமிழ் எத்தனை பாட பாடல்களாக பாடப்படும்? விடை நூறு. பத்து இன்ட்டு பத்து நூறு. பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு. குமரகுருபரின் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவங்கள் ஏழுமே முதல் ஏழு ரெண்டுலையுமே காமனாக வரும். சிற்றில் சிறுபறை சிறுதேர், கழங்கு அம்மனை ஊசலுங்கிறது பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கு. பிள்ளைத்தமிழில் இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? விடை ஏழு. செங்கீரை பருவத்தில் செங்கீரை பருவத்திற்குரிய காலம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து டு ஆறு மாதங்கள், அஞ்சு டு ஆறு. குழந்தை இரு கை ஊன்றி ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்தும் முகமசைந்தும் ஆடுவது செங்கீரை பருவம் ஆகும். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பனிக்கடல் என்பதன் இலக்கண குறிப்பு. விடை உருவகம். வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையை கண்டுபிடி. மக்கள் தொண்டு. காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை ஆகும். எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வருவது விடை உம்மைத்தொகை. மார்கழி திங்கள், சாரை பாம்பு ஆகிய சொற்களில் இடம்பெற்றுள்ள பொதுப்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. பொதுப்பெயர். அப்போ திங்கள் அப்படிங்கிறது பொதுவாக மாதத்தை வந்து குறிக்கும். அதில் மார்கழிங்கிறது குறிப்பிட்டு சிறப்பு பெயர் நம்ம சொல்கிறது. அப்போ திங்கள் தான் பொதுப்பெயர். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா சாரை பாம்பு அப்படிங்கிறது பாம்புங்கிறது நம்ம பொதுவாக சொல்லுவோம். அப்போ சாரை பாம்பு, அதாவது பாம்பு, திங்கள் பாம்பு. செங்காந்தல் தொகைச்சொல்லில் மறைந்து வரும் உருபு ஆகிய முறுக்கு மீசை வந்தார் என்பது எந்த தொகைன்னு கேட்டிருக்காங்க. அன்மொழி தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகையில் சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வரும். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வரும். வேற்றுமை தொகை எத்தனை வகைப்படும்? விடை ஆறு. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.